ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை பஞ்சமியில செய்யக்கூடிய ஒரு கல்லுப்பு pariharam தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். அதிலும் அன்னைக்கு மிகவும் உகந்த தேய்பிறை பஞ்சமி தினத்துல நம்ம செய்வதனால தீராத கடனும் தீரும் சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegamkurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கடன் தான், தீராத கடன். இந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு எளிய pariharam தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நகை கடனாவோ அல்லது வீட்டு கடனாவோ அல்லது வாகன கடனாவோ இல்லை குழந்தைகளோட கல்வி கடனாவோ இந்த மாதிரி எந்த கடனாக இருந்தாலும் அந்த கடன்கள்லாம் எளிமையாக இந்த பஞ்சமி தினங்கள்லாம் நம்ம செய்யறதுனால அந்த கடன்கள் வந்து வாராகி அன்னையோட அருளில் வந்து நமக்கு வந்து பண வரவை அதிகப்படுத்தும். ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா அதுல வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எண்ணம் இருக்கணும். கண்டிப்பா நம்ம இந்த கடனை அடைச்சிருவோம், இந்த வழிபாடு மூலமா நமக்கு கடன் அடைபட்டுரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஏனோ தானோன்னு நம்ம எந்த ஒரு பரிகாரமோ அல்லது வழிபாடோ எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா அதோட பலன்கள் வந்து ஒரு 100% பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கணும். அப்படின்னா முழு நம்பிக்கை வச்சு நம்ம அந்த முழு ஈடுபாடோட அந்த பரிகாரத்தை செய்யணும். இப்போ இந்த pariharam மட்டும் செஞ்சா போதாது, நம்மளோட உழைப்பும் கண்டிப்பா இருக்கணும். அதாவது அந்த உழைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாராகியனோட வழியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்தன் வந்து உண்மையான உழைப்புல வந்து வந்தான் அப்படின்னா அவனை முன்னேற்றி விட்டுருவாங்க. அன்னைக்கு வந்து உண்மைதான் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து ஒரு தீய எண்ணங்களை ஒழிக்கக்கூடியவங்க. அதனால நமக்கு தீய எண்ணங்களோட தீய செயல்களோ எதுவும் செய்யக்கூடாது. நம்ம உண்மையா உழைச்சோம் அப்படின்னா அதோட பலன்கள் வந்து பல்கி பெருகக்கூடிய அளவு நமக்கு வாராகி அன்னையோட அருள்ல வந்து கிடைக்கும். அதன் மூலமா நம்மளோட வருமானம் அதிகமாகி நம்ம அந்த கடன்களை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு உருவாகும். இப்ப இந்த மாத தேய்பிறை பஞ்சமி பாத்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நமக்கு வருது. இந்த தேய்பிறை பஞ்சமியில நம்ம தொடங்கி தொடர்ந்து வரக்கூடிய 5 தேய்பிறை பஞ்சமிகள்ல இந்த வழிபாடை பண்ணலாம். சரி, தேய்பிறை பஞ்சமி திதி இந்த மாதத்துக்குரிய திதி பாத்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை 9:40க்கு தொடங்கி ஆகஸ்ட் 6 7:10க்கு முடியுது. பொதுவாகவே வாராகி அன்னையை வழிபடுறதுக்கு உகந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா இரவு நேர வழிபாடு மிக பலன் கொடுக்கும். அதனால இரவுல வந்து நீங்க ஒரு 7 மணிக்கு மேல இந்த வழிபாடை பண்ணுங்க. இப்ப நமக்கு தேவையானது பாத்தீங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணி. இப்ப காட்டன் துணி இல்ல பட்டு துணி இருக்குன்னா அதையும் பயன்படுத்திக்கலாம். இப்ப மஞ்சள் நிற துணி இல்லை அப்படின்னா வெள்ளை கலர் காட்டன் வேஷ்டி துணி இருக்கும்ல, அந்த துணியில கூட நீங்க வந்து மஞ்சள் நீர்ல நினைச்சு அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி சதுரமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுல வந்து நீங்க வந்து நம்ம இப்ப கல்லுப்பு வந்து எடுத்துக்கணும். அதாவது கல்லுப்பு தான் கண்டிப்பா எடுக்கணும். நம்ம வந்து ஏற்கனவே வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை கூட நீங்க எடுத்துக்கலாம். இல்ல புதுசா வாங்கி பயன்படுத்தணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். உப்புக்கு வந்து எந்தவித தீட்டும் கிடையாது. அதனால ஏற்கனவே வீட்டுல பயன்பாட்டுக்கு உள்ள கல்லுப்பையும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த கல்லுப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. அதாவது நம்மளோட வழிபாடுக்கு வந்து கல்லுப்பு ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னா நம்மளோட எண்ணங்களை வந்து வழிபாடை வந்து பலன் கொடுக்கக்கூடியதாக ஒரு நேர்மறையான எண்ணங்களை நமக்கு கொடுக்கும். இந்த கல்லுப்பு ஈர்க்கும். இதோட சேர்த்து நம்ம கடன் தீரணுங்கிறதுனால 1 ரூபாய் நாணயத்தை வச்சா போதும். இதோட சேர்த்து 1 ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. இல்லை 5 ரூபாய் நாணயம் கூட வைக்கலாம். இப்போ இந்த வைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னோட உழைப்புனால அதிகமான பணவரவு வந்து இந்த கடனை வந்து நான் முழுமையா அடைக்கணும் வாராகி அன்னையேன்னு சொல்லி நீங்க இதை செய்யும் போது, இந்த செயல்களை செய்யும் போது வாராகி அன்னையை மனசுல நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இதை வந்து ஒரு முடிச்சு போட்டுருங்க. ஒரு துணி வச்சு ஒரு சின்ன அந்த மஞ்சள் நிற துணியிலேயே ஒரு துணி எடுத்து நீங்க கட்டிருங்க. இப்போ இந்த வந்து உப்பு வந்து கல்லுப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேர்மறையான எண்ணம் கொடுக்கும். இதை வந்து செய்யும் போது நம்ம என்ன பண்ணும், வாராகி எண்ணெயை மனதார நினைச்சுக்கிட்டு என்னோட கடன் பிரச்சனைகள் தீர்ந்து எனக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அந்த பொட்டணத்தை வந்து நீங்க வந்து மஞ்சள் அந்த மஞ்சள் துணியில உள்ள உப்பு காயின் 1 ரூபாய் காயின் வச்சிருக்கோம்ல, அதை வந்து நீங்க வந்து ஒரு பொட்டணமா கட்டிக்கோங்க. இந்த முடிச்ச வந்து வாராகி அன்னையோட படம் இருந்தது அப்படின்னா நீங்க வாராகி அன்னையோட படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இதுல வந்து ஒரு சந்தனம் குங்குமம் வச்சுக்கணும். இப்ப வாராகி அன்னையோட திருவுருவ படமோ அல்லது திருவுருவ சிலையோ இருந்ததுன்னா அந்த படத்துக்கு முன்னாடி நீங்க வந்து என்ன பண்ணிருங்க, இதை வந்து மஞ்சள் துணி பொட்டணத்தை நீங்க முன்னாடி வச்சிருங்க. வச்சுட்டு உங்களோட வேண்டுதலை 10 நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்க. இப்ப திருவுருவ படமோ திருவுருவ சிலையோ இல்லைன்னா நீங்க விளக்குல வந்து வாராகி எண்ணெயை ஆவாகனம் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி நீங்க இந்த இதை வைக்கணும். வச்சுட்டு நீங்க வந்து உங்களோட ப்ரேயரை வந்து மனசார ஒரு 10 நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்க. பண்ணிட்டு அதை வந்து அந்த பொட்டணத்துல வந்து தீப ஆராதனை காமிச்சுக்கோங்க. வாராகி அன்னைக்கும் காமிச்சிட்டு அன்னைக்கு நெய்வேத்தியமா நீங்க நிலத்துக்கு அடியில உள்ள விளையக்கூடிய எதுனாலும் வைக்கலாம். கிழங்கு வகைகள் எதுனாலும் வைக்கலாம். உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு அல்லது வேர்க்கடலை, இப்படி எதுனாலும் சரி நெய்வேத்தியமா படைச்சு நம்ம அன்னைய வாராகி அன்னைய வழிபட்டுட்டு நீங்க ஒரு 10 நிமிஷம் ப்ரேயர் பண்ணிட்டு இதை உங்களோட தலைவாசல்ல கொண்டு போய் கட்டுங்க. ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த பஞ்சமி வரும்போது அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணியில கரைச்சிருங்க. கரைச்சிட்டு கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. அந்த துணியை அலசிட்டு அதை வந்து நீங்க வந்து அதே துணியில நீங்க வந்து இல்லை இன்னொரு துணி கூட பயன்படுத்திக்கலாம். அடுத்த இதுக்கு வந்து இந்த மொதல் துணியை கூட பயன்படுத்திக்கலாம். 1 ரூபாய் காயினை அப்படியே வச்சிருங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு மஞ்சள் துணி எடுத்து அதுல வந்து ஒரு கையளவுக்கு உப்பை வச்சுட்டு இந்த 1 ரூபாய் காயினை நம்ம ஏற்கனவே வச்சிருந்த அந்த பொட்டணத்துல வச்சிருந்த 1 ரூபாய் காயினை வச்சு மறுபடியும் கட்டிட்டு நீங்க இதே மாதிரி வழிபாடு பண்ணிட்டு அடுத்த பஞ்சமி தினத்துல இதே மாதிரி கட்டிடுங்க. அந்த கல்லுப்பை வந்து கால்படாத இடத்துல அந்த தண்ணி கரைச்சிட்டு ஒரு கிண்ணத்துல தண்ணியில கரைச்சிட்டு அதை ஊத்திடலாம். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 5 தேய்பிறை பஞ்சமி தினங்கள்ல நம்ம இது மாதிரி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட கடன் பிரச்சனைகள், நம்மளோட வருமானம் அதிகமாகி நம்மளோட கடன் பிரச்சனைகள் நாளடைவில் நமக்கு தீர்ந்துரும். எந்த ஒரு முழுமையான வழிபாடுமே நமக்கு வந்து கண்டிப்பா ஒரு நிறைவான பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஓம் வாராகி அன்னையை போற்றி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.